Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப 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 சிம்பிளான சமையல், அதாவது சோம்பேறிகள் சமையல் கூட சொல்லலாம். ஒரு சாம்பார், கிள்ளு சாம்பார்னு சொல்லிட்டு சிம்பிளான ரெசிபி. இது வந்து ரெண்டு வேரியேஷன் இருக்கு. இந்த கிள்ளு சாம்பார் வந்து நீங்கள் டிஃபனுக்கு செஞ்சீங்கன்னா புளி போடாமல் செய்யுங்க, சாதத்தோட கலந்து சாப்பிடணும்னா புளி போட்டு செய்யுங்க. ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பெருசாக காய்கறிலாம் தான்கள்லாம் எதுவும் தேவையில்லை. அதே நேரத்தில் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க, எந்த விதமான மசாலா பொருட்களும் இது கிடையாது. தனியாத்தூளோ காரப்பொடி அது மாதிரி எதுவுமே கிடையாது. வெறும் காஞ்ச மிளகா பச்சை மிளகா காரத்தில் பண்ணக்கூடிய ஒரு கிள்ளு சாம்பார். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அடுப்பை பற்ற வச்சிருக்கேன், ஒரு பாட் வச்சிருக்கேன். பாட் ஸ்லைட்டாக சுடட்டும். நம்ம வச்ச பாட் நல்லா சுட்டுடுத்து நான் ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நெய் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச எண்ணெய் சுட்டுடுத்து அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கலாட்டும். கடுகு கிராக்கலாகிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக ஜீரகம், ஒரு பிஞ்ச் வெந்தயம். இது பாருங்க, ஃப்ளேமை நான் ஸ்லோ பண்ணிட்டேன். என்கிட்டக்க ஒரு 6 காஞ்ச மிளகாய், 6 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்க்குறேன். ஒரு 5 பச்சை மிளகாய் நடுவில் கீறி இருக்கேன். இதுதான் இந்த டிஷ்ஷுக்கான காரம். ஸோ உங்களோட பச்சை மிளகாயோட காரத்தை வச்சு டிசைட் பண்ணிக்கோங்க எவ்வளோ காரம் சேர்த்துக்கணும்னு. ஏன்னா ஒரு ஒரு பச்சை மிளகா ஒரு ஒரு காரம் இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை. முதல்ல இந்த பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் நல்லா வதக்குங்க. நான் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலையும் நெய்லையும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா 2 மினிட்ஸ் வதங்கிட்டு ஸ்லைட்டாக கலர் மாறுது. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய தக்காளி ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கிறேன்.
ஸ்லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டும் சாஃப்டாக வேகிற வரைக்கும் மூடி போட்டு cook பண்ணணும். முதல்ல ஒரு வாட்டி ஒரு கலரி கலரி விட்டுருங்க. இன்னும் கூட கொஞ்சம் தக்காளி மசிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி வெங்காயமும் நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 75 கிராம் துவரம்பருப்பும் ஒரு 25 கிராம் பாசிப்பருப்பு ரெண்டும் போட்டு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். நான் என்ன பண்ணிக்கிறேன், லைட்டாக தண்ணி விட்டு கலந்துக்கிறேன். இதை சேர்த்து குக்கர் அலம்பி ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஃபைனாக மிக்ஸ் பண்ணிட்டேன். கிட்டக்க திக்காக கரைச்ச புளி தண்ணி இருக்குது. 1 2 3, ஒரு 30 கிராம் புளி தண்ணி. அது கூடவே கரைச்ச கட்டி பெருங்காயம் போட்டுட்டு ஃபைன் மிக்ஸ் கொடுத்துருங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஃபனுக்கு பண்ணுறதா இருந்தால் இந்த புளியை அவாய்ட் பண்ணிவிடு. ஃபைனாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு. எனக்கு உப்பு தேவைப்படுது, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்துட்டு ஃபைனாக மிக்ஸ் பண்ணுறேன். மூடி போட்டு நல்லா தள தளன்னு ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் அலோவ் பண்ணுறேன். நல்ல ஒரு கொதி வருது. நம்மளோட கிள்ளி போட்ட சாம்பார் தயார். ஃப்ளேமை நான் ஸ்லோ பண்ணிக்கிறேன். கையில் கொத்தமல்லி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தூவிடுறேன். கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை, ஒரே ஒரு ஸ்பூன் நெய். பச்சை மிளகா காஞ்ச மிளகா வாசனையில் பிரமாதமாக இருக்கும். எந்த விதமான மசாலா ஐட்டமும் கிடையாது. நம்மளோட கிள்ளி போட்ட சாம்பார் தயார். நம்ம செஞ்ச கிள்ளி போட்ட சாம்பார் ஒரு சிம்பிளான ரெசிபி. ரொம்ப சமைக்கணுன்ற மைண்ட் செட் இல்லை, அதனால தான் நான் சொன்ன பீனிங்லேயே சோம்பேறிகள் சமையல். பெருசாக ஒன்றும் டயர்டாக இருக்குது, சமைக்கணும்னு தோணல அப்படின்ற நேரத்தில் இந்த மாதிரி ஐட்டம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். பெருசாக காய்கறி வீட்டில் இல்லைன்னா கூட இது ஒன்றே போதும். கூட ஒரு ஊறுகாய் வச்சு தொட்டு சாப்பிடலாம். அருமையான ரெசிபி. இதே 2 வேரியேஷன், உப்பு புளி சேர்க்காம இருந்தீங்கன்னா டிஃபன் ஐட்டம் சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி ஐட்டத்துக்கு தொட்டுக்கலாம், இட்லி கூட தொட்டுக்கலாம். புளி போட்டு செஞ்சீங்கன்னா சாதத்துக்கு கூட ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நான் எந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸலன்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலில் வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வரைக்கும் சில வீடியோஸை பார்க்குறீங்க. ஆனால் அந்த அளவுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதில்ல. தயவு செஞ்சு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு என்றைக்குமே இருக்குது. Thanks for வாட்சிங் my all videos. நம்ம Laks Bhojana சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரலன்றாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் இன்க்ரீடியன்ஸை பொறுமையாக பார்த்து சமைக்கிறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.